குணத்ரய விபாக யோகம். பகவத்கீதையில் கிருஷ்ணர் முனிவர்கள் எதை பற்றி பரம்பொருளை அடைகிறார்களோ, எதை தெரிஞ்சுக்கணும்னு பரம்பொருளை அடைகிறார்களோ அந்த ஞானத்தை பற்றி ஸ்ரீ கிருஷ்ணன் திரும்பவும் சொல்கிறார் நமக்கு. இயற்கை அன்னையோட கருப்பையில் நான் உணர்வுங்கிற விதையை விதைப்பதனாலேயே எல்லா உயிர்களும் உருவாகுது. சத்வ ரஜோ தமோ குணங்கள் ஆன்மாவை உடலோடு பிணைத்து விடுது. தூய்மையாக பிரகாசிக்கின்ற சத்வகுணம் சுகத்திலும் ஞானத்திலும் ஈடுபடுத்துகிறது. ஆசையும் வேட்கையும் மற்றும் இயல்பாய் கொண்ட ரஜோகுணம் பல்வேறு முயற்சிகளை தொடங்குறதிலையும் அதன் பலன்கள் அனுபவிப்பதிலும் ஈடுபடுத்துகின்றது. அறியாமை மற்றும் மதிமயக்கத்தை இயல்பாய் கொண்ட தமோ குணம் தூக்கத்திலும் சோர்விலும் தவறுகள் செய்வதிலும் ஒருவனை ஈடுபடுத்துகின்றது. சத்வம் இன்பத்தை நோக்கி இழுக்கின்றது. ரஜஸ் செயல்கள் செய்வதில் ஈடுபடுத்துகின்றது. தமஸ் சோம்பலிலும் தவறுகள் செய்வதிலும் ஈடுபடுத்துகின்றது. இவற்றில் இரு குணங்களை பின்தள்ளி ஒன்று மேலோங்கி நிற்கிறது. எப்போதும் இந்த உடல் மற்றும் புலன்களில் தெய்வீக ஒளியும் அறியும் சக்தியும் ஏற்படுதோ சத்வகுணம் ஓங்கி இருப்பதாக தெரிஞ்சுக்கலாம். ரஜோகுணம் ஓங்கும்போது பேராசை, சுயநலமான காரியங்களில் ஈடுபடுறது, அமைதி இல்லாமல் இருக்கிறது, போகங்களில் நாட்டம் இதெல்லாம் ஏற்படும். சோம்பலும் நம்பிக்கையின்மையும் இருக்குதுன்னா உங்களுக்கு தமோ குணம் ஓங்கி இருப்பதாக பொருள். ஜீவாத்மா சத்வகுணம் ஓங்கி இருக்கும்போது மரணமடைந்தால் அப்பழுக்கில்லாத நல்ல அற்புதமான உலகத்தை அடையும்.